தமிழ் சினிமாவில் ஆக்ஷன் ஹீரோக்களில் ஒருவராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவர் நடிகர் விஷால். சினிமாவில் மட்டும் அதிரடி காட்டாமல் நடிகர் சங்க தேர்தல், தயாரிப்பாளர் சங்க தேர்தல் என எல்லாவற்றிலும் ஆக்ரோஷமாக களமிறங்கி இரண்டிலும் ஓரிரு முறை வெற்றியும் பெற்றார். ஆனால் இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பு இருந்த வேகம் அதன் பிறகு அவரிடத்தில் காணாமல் போய்விட்டது. அதே சமயம் தேர்தலில் ஓட்டு போடுவதற்காக வீட்டிலிருந்தே சைக்கிள் ஓட்டி வந்து பரபரப்பை ஏற்படுத்துவார். கடைசியாக அவர் நடிப்பில் வெளியான சில படங்கள் சரியாக போகவில்லை. அடுத்ததாக மிஷ்கின் இயக்கத்தில் வந்த துப்பறிவாளன் இரண்டு படத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அந்த படத்தை அப்படியே நிறுத்திவிட்டார். அதற்காக எடுத்த காட்சிகளை தூக்கி போட்டுவிட்டு மீண்டும் அந்த படத்தை தானே இயக்கப் போவதாக அதற்கான வேலைகளில் இறங்கியுள்ளார் என்று சொல்லப்பட்டது. இந்த நிலையில் கடந்த பனிரெண்டு வருடங்களுக்கு முன்பு சுந்தர் சி இயக்கத்தில் விஷால் முதன்முறையாக நடித்த madhagajaraja திரைப்படம் பல பிரச்சனைகளை தடைகளை தாண்டி ஒரு வழியாக குறிஞ்சி பூ பூப்பது போல வரும் பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸ் ஆக இருக்கிறது. இதனை முன்னிட்டு நேற்று மாலை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பில் விஷாலும் கலந்து கொண்டார். ஆனால் இதில் மேடை ஏறி பேசிய விஷாலை பார்த்ததும் அங்கிருந்த அனைவருக்கும் கடுமையான அதிர்ச்சி ஏற்பட்டது. காரணம், விஷாலின் தோற்றமே ஏதோ வயதானவர் போன்று மாறி இருந்தது. அது மட்டுமல்ல, அவர் கைகளில் மைக் பிடித்து பேசிய போது எங்கே மைக் கீழே விழுந்து விடுமோ என்பது போல அவரது கை அந்த அளவிற்கு நடுங்கியது. வார்த்தைகளும் கூட அழுத்தமாக பேச முடியாமல் ஏதோ வயதானவர் பேசுவது போல மெதுவாக பேசினார்.
பெஸ்ட்டு சிங்கர் அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thanks to Vijay Antony.
அவரது நிலையை பார்த்தோ என்னவோ உடனடியாக அங்கிருந்தவர்கள் அதை சமாளிக்க வேண்டும் என்பதற்காக நான்கு சோஃபாக்களை அங்கு கொண்டு வந்து போட சொல்லி சுந்தர்சி மற்றும் இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி ஆகியோரையும் மேடைக்கு வர வைத்து விஷால் உள்ளிட்ட மூவரையும் அமர வைத்து ஏதோ கேள்வி பதில் கேட்டு பதில் சொல்வது போல இந்த நிகழ்ச்சியை சமாளித்தனர். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தவர்களும் இதை சோசியல் மீடியா மூலமாக பார்த்தவர்களும் என்ன ஆச்சு நம்ம சிங்கம் விஷாலுக்கு என்று ஆச்சரியமும் அதிர்ச்சியும் கலந்த கேள்வியை தான் கேட்டு வருகின்றனர்.